ஜூலை மாதம் இரண்டாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தோறும் எங்களை புது படைப்பாக்கி புதிய ஆற்றலையும் புதிய பலனையும் தந்து புதிய உற்சாகத்தோடு ஒவ்வொரு நாளையும் தொடங்கக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் தந்து நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து ஒரு குடும்பமாய் உமக்கு நன்றி சொல்ல உம்மை ஆராதிக்க மீண்டும் ஒரு விஷயங்களை உம்முடைய சன்னிதானத்தில் அழைத்து வருகிற நல்ல தகப்பனே, நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. இந்த மாதத்தினுடைய இரண்டாம் நாளை நாங்கள் காணும்படி எங்கள் கண்களுக்கு நீர் இரக்கம் பாராட்டினீர். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் நாங்கள் சென்ற விடமெல்லாம் உம்முடைய தூதர்களை எங்களுக்கு முன்பதாக அனுப்பினீர். உண்ண உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எதிலும் நாங்கள் குறைபடாமல் நிறைவாய் நீர் எங்களை நடத்தி சென்றீர். இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி மறைத்து கொண்டீர். தீங்கு எதுவும் எங்களை அணுகாதபடிக்கு, வாதை எங்கள் கூடாரத்தை நெருங்காதபடிக்கு எங்களை சுற்றிலும் அப்பா நீர் மதிலாயிருந்து எங்களை பாதுகாத்தீர். நானோ உமது பேரருளால் உமது இல்லம் சென்றிடுவேன், உமது திருத்தூயகத்தை நோக்கி இறையச்சத்துடன் உம்மை பணிந்திடுவேன். ஆண்டவருக்காக ஆவலோடு நான் காத்திருக்கிறேன், என் நெஞ்சம் காத்திருக்கிறது, அவரது சொற்களுக்காக ஆவலோடு காத்திருக்கிறேன் என்று சொல்லி திருப்பாடல் ஆசிரியர் அப்பா உம்முடைய திரு தூயகத்திற்குள்ளால் செல்வதற்கான அவருடைய வாஞ்சி அறிக்கையிடுவது போல நாங்களும் கூட இந்த ஜெப வேளையில உம்முடைய திரு தூயகத்தை நோக்கி எங்கள் கண்களை எங்கள் இருதயங்களை உயர்த்துகிறோம். நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. அப்பா, நன்றி நிறைந்த இருதயத்தை நீர் ஒரு நாளும் புறக்கணிப்பதில்லை. ஆராதிக்கக்கூடிய இருதயத்தை நீர் ஒரு நாளும் புறக்கணிப்பதில்லை. ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய பேரன்பையும் உம்முடைய பேரிரக்கத்தையும் நினைத்து நாங்கள் நன்றி சொல்லி உம்மை துதிக்கும்படி நன்றி நிறைந்த இருதயத்தை நீர் எங்களுக்குள் ஊற்றுகிறீர். நன்றி பெருக்கால் எங்களுடைய இருதயம் நிரம்பி வழியும்படி நன்றி உணர்வை நீர் எங்களுக்குள்ள தருகிறீர். ஆமாண்டவரே, உம்முடைய கரம் இல்லாமல் உம்முடைய பிரசன்னம் எங்களுக்குள்ள இல்லாமல் உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்க எங்களால் முடியாது. தூய ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர் அன்றி இயேசுவே ஆண்டவர் என யாராலும் அறிக்கையிட முடியாது என்று பவுலடியார் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது போல உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள் இருப்பதால், உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலும் வல்லமையும் எங்களுக்குள் செயல்படுவதால் உம்முடைய வல்லமையை எங்களுடைய கண்கள் கண்டுகொள்ள முடிகிறது. உம்முடைய பிரசன்னத்தை எங்களால் உணர முடிகிறது. உம்முடைய பிரசன்னமின்றி எங்களால் ஒரு நொடி பொழுது கூட வாழ முடியாது என்பதை எங்களால் உணர முடிகிறது. அப்பா, இந்த நாள் முழுவதும் கூட உம்முடைய பிரசன்னத்துக்குள்ள நீர் எங்களை வைத்ததற்காக நன்றி. அநேக நேரம் நாங்கள் உம்மை பின்பற்றாமல் இருந்தாலும், உமக்கு பின்பதாக நாங்கள் நடக்காமல் இருந்தாலும், உம்முடைய திருவுளத்திற்கேற்ப நாங்கள் வாழாமல் இருந்தாலும், எங்கள் சுய இன்பத்திற்கு இடம் கொடுத்து ஊனியல்பின் இச்சைகளுக்கு இடம் கொடுத்து உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்தி நாங்கள் கால் போன போக்குல மனம் போன போக்குல இன்றைய நாள நடந்திருந்தாலும் ஒரு நொடி பொழுது கூட உம்முடைய கண்கள் எங்கள் பார்வையை விட்டு அகலவில்லை. அப்பா, உம்முடைய பார்வையை நீர் எங்கள் மீது செலுத்தினபடியினால் தான் போராட்டங்கள் நடுவிலும் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். வியாதிகளின் மத்தியிலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ நிந்தை அவமானங்களின் மத்தியிலும் நிலைகுலையாமல் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, உம்மை நம்பி வருகிற ஒரு மகனையும் மகளையும் நீர் ஒரு நாளும் புறம்பே தள்ளுவதில்லை. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைப்போர் சியோன் மலை மீது சியோன் மலையை போல் அசையாமல் இருப்பர் என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்மை நம்புகிற உம்முடைய பிள்ளைகளை அசைக்க முடியாது. இந்த உலகத்திற்குரிய போராட்டங்களோ சாத்தானின் தந்திரங்களோ மந்திரங்களோ சூழ்ச்சிகளோ எதுவும் ஒரு காலும் அசைக்க முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்கள் பாதைக்கு வெளிச்சமாய் வருகிறீர். நீரே எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகளை விசாலமாக்குகிறீர். நீரே எங்களுக்கு எதிராய் வருகிற எல்லா கோலியாத்தின் படைகளையும் பார்வோனின் படைகளையும் எகிப்திய படைகளையும் அம்மோனிய மோவாபிய படைகளையும் நீர் முறியடிக்கிறீர். இன்று காணும் எகிப்தியரை நீ இனிமேலும் காணமாட்டாய் என்று சொல்லி இஸ்ராயேல் மக்களுக்காக போராடின எங்கள் பரலோக தகப்பனீர் இதோ எங்களுக்காகவும் கூட ஒவ்வொரு நாளும் போராடுகிறீர் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையிலும் கூட எத்தனையோ கொந்தளிப்புகள் என்ற நற்செய்தி வாசகத்துல அப்பா இதோ சீடர்கள் படகில் ஏறும் பொழுது திடீரென கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்படுகிறது. படகுக்கு மேல் அலைகள் எழுகிறது. இதோ நீரோ அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தீர். ஆண்டவரே, எங்களை காப்பாற்றும், சாக போகிறோம் என்று சொல்லி இதோ உம்மை எழுப்புகிறார்கள். நம்பிக்கை குன்றியவர்களே ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று சொல்லி கேட்டு அப்பா காற்றையும் கடலையும் கடிந்து கொள் கொண்டீர். உடனே அங்கு அமைதி உண்டாயிற்று என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்கள் வாழ்க்கையிலும் கூட கொந்தளிப்புக்கு பஞ்சம் இல்லை. ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் அப்பா ஒன்று விட்டால் இன்னொரு பிரச்சனை என்று சொல்லி மாறி மாறி பல்வேறு பிரச்சனைகளின் மூலம் நாங்கள் அலைகழிக்கப்படுகிறோம். எங்கள் வாழ்க்கை என்ற கப்பலில் இதோ நீர் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஆனால் நாங்கள் உம்மை விசுவசியாமல் இதோ நீர் எங்களோடு கூட தான் இருக்கின்றீர், எங்களுடைய கரத்தை உம்முடைய நீதியின் வலது கரத்தினால் பற்றி பிடிக்கிறீர் என்ற உணர்வு அநேக நேரம் எங்களுக்குள் இல்லாமல் போகிறது. விசுவாசம் குன்றியவர்களாய் அப்போஸ்தலர்களைப் போல இதோ நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், இம்மானுவேலாய் உலகம் முடியும் மட்டும் தோ நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி இஸ்ராயலே கட அஞ்சாதே கலங்காதே, நானே உன் கடவுள், இதோ என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன், நான் உன் அருகில் இருக்கிறேன், உன் நீ உன் வலக்கரத்து என் நீதியின் வலது கரத்தால் பற்றி பிடிப்பேன், முதுமை வரைக்கும் நான் உன்னை தாங்குவேன், நானே உன்னை தப்புவிப்பேன், நானே உன்னை ஏந்துவேன், நானே உன்னை சுமப்பேன் என்று சொல்லி நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்த போதும் கூட உம்முடைய உடனிருப்பை அநேக நேரம் நாங்கள் உணராமல் போகிறோம் அப்பா.
வாழ்க்கையில் நாங்கள் அனுபவிக்கின்ற போராட்டங்களை பெரிதாக நினைக்கின்றோம். எங்கள் சார்பிலிருந்து செயலாற்றுகிற உம்முடைய வல்லமையை நாங்கள் குறைவாய் நினைக்கிறோம். எங்கள் சார்பிலிருந்து எங்களோடு எங்களுள் செயலாற்றி கொண்டிருக்கிற உம்முடைய வல்லமையை நாங்கள் உணர்ந்து போக முடியாதபடிக்கு எங்களுடைய கண்கள் கட்டப்பட்ட நிலையில எங்களுடைய போராட்டங்கள் பெரிதாய், எங்களுடைய துன்பங்களும் எங்கள் துயரங்களும் எங்கள் வலிகளும் வேதனைகளும் பெரிதாய் தெரிவதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய அவிவிசுவாசம்தான் காரணம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் அப்பா. பேர்பட்ட நம்பிக்கை குறைவாய் நடந்து கொண்டிருந்திருக்கிற சூழ்நிலைகளுக்காக, வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளுக்காக நன்றி சொல்லினார் அப்பா நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம் ஆண்டவரே. அந்த நேரங்களில் எல்லாம் நீர் எங்களோடு கூட தான் இருக்கிறீர் என்று நாங்கள் உணராமல் போயிருந்த தருணங்களுக்காக நாங்கள் மனம் வருந்துகிறோம் ஐயா. நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், எங்களோடு கூட எங்களுள் கூட நீர் வாழ்கிறீர். தோ உம்முடைய பரிசுத்தமுள்ள பிரசன்னம் எங்களுக்குள்ள இருப்பதால் தான் இப்பேற்பட்ட போராட்டங்களின் மத்தியிலும் நாங்கள் நிலை குலையாமல் நின்று கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொரு நாளும் எங்களுடைய விசுவாச பாதையில நாங்கள் சோர்ந்து போய்விடாமல் உம்மை மட்டுமே கண்முன் கொண்டு அப்போஸ்தலர்களைப் போல அப்பா எங்களுடைய விசுவாசத்தை அதிகமாக்கும் என்று சொல்லி ஜெபித்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய நம்பிக்கையில் நாங்கள் பலப்படுத்தப்பட திடப்படுத்தப்பட எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காக நீர் இருதயத்தில் இரத்தத்தையும் சிந்தினீர், எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தீர், எங்களுக்காக விண்ணக மகிமையை துறந்து இந்த மண்ணகத்திற்கு வந்தீர். எங்களுக்காக அப்பா நீர் அனுமதிக்காத நீர் அனுபவிக்காத பாடுகள் இல்லை, நீர் அனுமதிக்காத அனுபவிக்காத நிந்தை அவமானங்கள் இல்லை, நீர் அனுபவிக்காத துன்பங்கள் இல்லை, துயரங்கள் இல்லை. வாழ்க்கையின் எல்லா பக்கத்திலும் நீர் நொறுக்கப்பட்டீர், எங்களுக்காக சிறுமைப்படுத்தப்பட்டீர், எல்லாவற்றையும் நீர் இழந்தீர். ஆனாலும் கூடப்பா இப்ப ஏற்பட்ட அன்பை அநேக நேரம் நாங்கள் உணராமல் போய்விடுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த எங்களுடைய பலவீனங்களும் எங்களுடைய குற்றம் குறைகளும் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அவை எல்லாவற்றையும் நீர் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடலை தூக்கி எறிந்து விட்டு நாங்கள் இருப்பது போல எங்களை நேசித்து எங்களை மன்னிக்கிற தெய்வமாயிருக்கிறீர் அப்பா. உம்முடைய பேரன்பிற்கு எதிராக நாங்கள் நடந்து கொண்டிருக்கிற தருணங்களுக்காக மனமருந்தி மன்னிப்பு கேட்கிறோம் ஐயா. ஒரு விசை எங்களுடைய அவிவிசுவாசத்திலிருந்து எங்களை சுகமாக்கி, எங்கள் பற்றுறுதியிலிருந்து பற்றுறுதியின்மையிலிருந்து எங்களை சுகமாக்கி எங்களுக்கு விடுதலை தந்து அப்பா அசைக்க முடியாத உயிரோட்டமுள்ள விசுவாசத்தோடு நாங்கள் உம்மை பற்றி கொள்ளக்கூடிய பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலையும் வல்லமையும் தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்ப சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், திருமண வாழ்க்கைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், வேலை வாய்ப்பு கிடைக்க ஜெபித்துக் கொள்ளுங்கள். இதோ குடும்பத்துல குடிகார கணவனோடு போராடி கொண்டிருக்கிற நான் விடுதலை பெற ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி பல்வேறு ஜெப விண்ணப்பங்களை அமைதிக்காக, சமாதானத்திற்காக, குடும்ப ஒற்றுமைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு சகோதர சகோதரிகளுக்கும் என் பரலோக தகப்பனீர் பதில் கொடுப்பீராக. வானத்தின் பலகணிகளை திறந்து உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக.
உம்முடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்கிற எல்லா விதமான உலக காரியங்களிலிருந்தும் ஊனியல்பின் செயல்பாடுகளிலிருந்தும் எங்களுக்கு விடுதலை தந்து உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி பிடித்து கொள்ள, உமக்காக மட்டுமே நாங்கள் ஓட வாழ எங்களை நீர் பலப்படுத்துவீராக, திடப்படுத்துவீராக. பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலும் வல்லமையும் உடனிருப்பும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்களோடு கூட இருந்து எங்களை பயன் எங்களை தொடர்ந்து வழிநடத்துவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். சமாதானம் உண்டாகட்டும். தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும். உலகத்திற்குரிய போராட்டங்களிலிருந்து விடுதலை தரு தரு விடுதலையை பெற்றுக்கொள்ளட்டும். மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள் நல்ல மரணத்தை பெற்றுக்கொள்ளட்டும். வாழ்க்கையின் போராட்டங்களோடு நிம்மதியற்ற நிலைகளோடு இருக்கிற பிள்ளைகள் தெய்வீக பிரசன்னத்தினால் இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை பெற்றுக்கொள்ளட்டும். எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் உடைய தெய்வீக பிரசன்னத்தினால் நிரப்பப்படுவதார்கள் படுவார்களாக. மரணப்படுக்கையில் இருக்கிறவர்கள் உம்முடைய தயவினால் உம்முடைய இரக்கத்தினால் நல்ல மரணத்தை பெற்றுக் கொள்வார்களாக. இன்றைய நாள் அகால மரணத்தை சந்தித்திருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையின் அநேக இழப்புகளை சந்தித்து அப்பா ஈடுகட்டப்பட முடியாத நிலையில, ஆற்றி தேற்றப்பட முடியாத நிலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீதாமே உலகம் தர முடியாத அமைதியினாலும் சமாதானத்தினாலும் நிரப்பப்படும்படி உடைய கரத்தில் நாங்கள் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நிம்மதியாய் நாங்கள் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இஜெப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.